குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
குத்துச்சண்டை போட்டியில் இரண்டு முறை ஹெவிவெயிட் சாம்பியன் பட்டம் வென்றவர் மைக் டைசன். America வைச் சேர்ந்தவர். ஐம்பத்தி எட்டு வயதான இவர் இதுவரை ஐம்பத்தி ஏழு போட்டிகளில் பங்கேற்று ஐம்பது முறை வெற்றி பெற்றுள்ளார். இதில் நாற்பத்தி நான்கு போட்டியில் எதிரணி வீரரை நாக் அவுட் முறையில் வீழ்த்தினார். கடைசியாக இரண்டாயிரத்து ஐந்தில் ஐரிஷ் நாட்டு வீரர் கெவின் மெக்பிரைடிடம் தோல்வி அடைந்த பின் குத்துச்சண்டை போட்டிகளில் இருந்து விலகினார். எதிர்த்து சண்டையிட்ட வீரரின் காதை கடித்தது, பாலியல் பலாத்காரம், போதை பழக்கம் என பல சர்ச்சைகளில் சிக்கினார். இதனால் அவர் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்காமல் இருந்தார். பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று America வின் டெக்சாஸ் மாகாணத்தில் நடந்த குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்றார். யூடியூபராக இருந்து குத்துச்சண்டை வீரராக மாறிய இருபத்தி ஏழு வயதான ஜேக் பால் மைக் டைசனை எதிர்த்து களம் இறங்கினார். இந்த போட்டியை காண எழுபதாயிரம் ரசிகர்கள் திரண்டனர். டைசனின் வலிமையை காண உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்கள் ஆன்லைனிலும் காத்திருந்தனர். டைசன் களத்துக்குள் நுழையும் போது பெருத்த கரகோஷம் எழுந்தது. ஒரு சுற்றுக்கு இரண்டு நிமிடங்கள் என்ற கணக்கில் மொத்தம் எட்டு சுற்றுகள் நடந்தன. ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய டைசனை ஜேக் பால் எளிதாக வீழ்த்தினார். டைசனின் தோல்வி அவரது ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றம் தந்தது. அவரது தோல்வியை நடுவர் அறிவிக்கும் முன்பே பலர் அரங்கை விட்டு வெளியேறினர். எட்டு சுற்றுகளிலும் ஜேக் பால் மொத்தம் இருநூற்று எழுபத்தி எட்டு குத்து விட்டார். அதில் எழுபத்தி எட்டு குத்துகள் டைசன் முகத்தில் விழுந்தது. தொன்னூற்றி ஏழு குத்துகளை மட்டுமே மைக் டைசனால் விட முடிந்தது. இதில் பதினெட்டு குத்து மட்டுமே ஜேக் பால் முகத்தில் விழுந்தது. மைக் டைசன் குத்துச்சண்டையின் அடையாளம். அவருடன் சண்டையிட்டது பெருமை என ஜேக் பால் தெரிவித்தார். வெற்றி பெற்ற ஜேக் பாலுக்கு இந்திய ரூபாய் மதிப்புப்படி முன்னூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்கப்படும். மைக் டைசனுக்கு நூற்று அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.